எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் ஹரிஷ். நான் karur அக்ரிகல்ச்சர் செகண்ட் இயர் படிக்கிறேன். இப்போ எதுக்காக இந்த மறியல் போராட்டம்னாக்க, நாங்கள் கட்டுற ஃபீஸ்ல வந்து எங்களுக்கு எந்த அடிப்படை ஃபெசிலிட்டி ஏற்படுத்தி தர மாட்டாங்க. இப்போ நான் எல்லா காலேஜும் கவர்மெண்ட் காலேஜும் நானும் ஃபீஸ் கட்டுறேன். அங்கே செமஸ்டர் ஃபீஸ் தனித்தனியாக, கம்ப்யூட்டர் லேபுக்கு, லைப்ரரிக்கு, ஸ்போர்ட்ஸுக்கு தனித்தனியாக காசு பிரித்து தான் பே பண்ணுறோம். ஆனால் உருப்படியாக ஒரு லைப்ரரியும் இல்லை, எந்த கம்ப்யூட்டர் லேபுமே இல்லை, வெளியே எக்ஸ்போஸ் விஷயமே இல்லை. போன வருஷம் நாங்கள் படிக்கும்போது செகண்ட் இயர் திருச்சி மாற்றிடுவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை சொல்லிக்கிறாங்க. அதனால ஃபர்ஸ்ட் இயர் அப்படியே எழுதிட்டோம். ஆனால் இந்த செகண்ட் இயர் நான் படிக்கும்போது பார்த்தா நீங்கள் திருச்சிக்கு மாற மாட்டீங்க, இங்கே தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. சரி, நாங்கள் சிஎம்சி லெட்டர் போட்டாச்சு, டிஎன்ஏ கோயம்புத்தூர் லெட்டர் போட்டாச்சு. ஆனால் எந்த ரெஸ்பான்ஸுமே எங்களுக்கு எடுக்கல. அதனால இந்த மறியல் போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம்.
என்ன கோரிக்கை உங்களோட கோரிக்கை?
எங்களோட கோரிக்கை என்னன்னா, நாங்கள் கட்டுற காசு வந்து ஒரு அடிப்படை அக்ரி காலேஜுக்கு ஒரு அடிப்படை ஃபெசிலிட்டி ஏற்படுத்தி தரலாம்ல. நான் கலெக்டர் ஆஃபீஸ் பிசி ஹாஸ்டல் பக்கத்துல தங்கியிருக்காங்க, பாய்ஸ் ஹாஸ்டலில். அங்கே வந்து ரொம்ப அடிப்படை ஃபெசிலிட்டி, குடிக்கிற தண்ணி கூட ரொம்ப கஷ்டப்படுறோம். பஸ் வசதி கிடையாது பசங்களுக்கு, வெளியே போகிறது பஸ் வசதி எதுவுமே கிடையாது.
ஒரு நிமிஷம், ஒரே ஐயா, ஒரு நிமிஷம் இருங்க.
இருங்க இருங்க, அவர் பேசிட்டு இருங்க.
இவ்வளோ நேரம் கத்திட்டு இருக்கோம். college வந்து எங்க என்ன கூட கண்டுக்கவே மாட்டேறாங்க. நான் பேரண்ட்ஸ் கூட பேசியாச்சு, இதுக்கு மேலே எங்க என்ன பண்ணுறது? அதனால எங்க எங்க நோடல் ஆஃபீஸர்கிட்ட பேசியாச்சு, அவர் எங்களுக்கு ஒழுங்கா ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டேறாங்க. அதனால தான் மறியல் போராட்டம்.
உங்க பேர், எத்தனை வருஷம் படிக்கிறீங்க?
நான் ஹரிஷ், நான் செகண்ட் இயர் படிக்கிறேன், பிஎஸ் அக்ரிகல்ச்சர்.
இப்போ என்ன சொன்னீங்க நீங்க கேட்டதுக்கு?
மேனேஜர் பண்றோம் பண்ற சொல்லி எதிர்ப்பு பண்றோம், இது வரைக்கும் இடமும் ஒதுக்கல, இது வரைக்கும் கட்டடம் கட்டவும் ஆரம்பிக்கல. சரி, அவர் சொல்ற நம்பிக்கை லெட்டர் எழுதி கொடுத்தா அதுவும் கொடுக்க மாட்டாரு. வெறும் வாய் பேச்சா மட்டுமே இருக்கு தவிர எதுவும் பண்ண மாட்டாரு.
ஓகேம்மா, சொல்லுமா,
ஒரு நிமிஷம், பேர் சொல்லி சொல்லுங்க, பேர் சொல்லி சொல்லுங்க.
நான் Krishika Sri sir.
ஒரு நிமிஷம், பேர் சொல்லு. அம்மா, இருண்ணா. அம்மா, ஃபர்ஸ்ட் பேர் சொல்லு, பேர் சொல்லி சொல்லுமா சத்தமா.
பேசுமா பேசுமா.
Krishika Krishika Sri sir, second year படிக்கிறேன் சார். எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து இந்த பக்கத்தில் இருக்க முனிசிபாலிட்டி ஆஃபீஸில் தான் சார் இருக்கோம். அது மண்டபம் சார். எங்களுக்கு வந்து கிளாஸ் இல்லை சார். அப்புறம் காலேஜே இல்லை சார். ஸ்டாஃப்ஸும் வெளியே இருந்து தான் சார் வராங்க. எங்களுக்கு என்டமாலஜி, பேத்தாலஜி நிறைய கோர்ஸ் இருக்குது சார். எதுவுமே தெரியாது சார் எங்களுக்கு. எங்களுக்கு ப்ராக்டிக்கல் நாலேஜே கிடையாது சார். நாங்கள் ஃபீல்டும் பார்த்ததில்ல சார். எப்பயாவது தான் சார் வெளியே போகிறோம். அஞ்சு நாள் போவோம் சார் செம்முக்கு. அதுவும் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லை சார். லேப் இல்லை சார். எதுவுமே இல்லை சார். எங்களுக்கு எது- எங்களுக்கு வேணும். ஆர்ஓ கூட இல்லை சார் எங்கள் பாய்ஸ்க்கு. எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறதுனால வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்திருக்கோம் சார்.
எத்தனை ஸ்டூடெண்ட் படிக்கிறீங்கம்மா இங்க?
சார், நாங்கள் வந்து செகண்ட் இயர் அறுபத்தெட்டு பேர் சார். ஃபர்ஸ்ட் இயர்ல வந்து அறுபத்தி ஏழு பேர் படிக்கிறாங்க சார்.
சரி, நீங்க கேட்கறதுக்கு என்ன சொல்றாங்க மேனேஜ்மெண்ட்?
எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க சார். ஜிவே ஜிஓ வரணும், லேண்ட் அலாட் பண்ணிடுவோம், பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் தான் சார் சொல்றாங்க.
லேண்ட் இன்னுமே வாங்கல சார். வாங்குறோம் வாங்குறோம்னு ஒன்றரை வருஷமாச்சு, இன்னுமே லேண்ட் வாங்கவே இல்லை சார்.
ஒன் இயரா சார். கிளாஸ் நடக்குதுன்னு பேர் மட்டும்தான் சார் இருக்கு.
அம்மா, எங்க ஊர்ல இருந்து வரீங்க நீங்க?
சார், நான் சேலம்.
பேர் சொல்லுமா, பேர் சொல்லுமா.
உங்க பேருமா?
ரிஷிகா.
ஓகேம்மா, நீ நீ நீங்க பேசுமா.
யார் குறுக்க பேசாதீங்க.
பேர் காயத்ரி சார். நாங்க இந்த மண்டபத்துல தான் படிக்கிறோம் சார். ஆனா அக்ரிகல்ச்சர் காலேஜ்னு பேரு. ஆனா இதுல எந்த ஃபெசிலிட்டியும் இல்ல. மொதல் இயர் ஃபுல்லா இங்க தான் சார் படிக்கிறோம். கிட்டத்தட்ட ரெண்டு செமஸ்டர் முடிஞ்சிச்சு. எந்த ஃபெசிலிட்டியும் இல்லாம நாங்க எக்ஸாமும் எழுதிட்டோம். எல்லாருக்கும் லெட்டர் எழுதி கொடுத்துட்டோம். இது வரைக்கும் ஒரு ஃபெசிலிட்டி கூட இல்ல. college எங்களை மா ஃபர்ஸ்ட் இயர் எங்களுக்கு முன்னாடி படிச்சாங்க, அவங்களை கோயம்புத்தூர் மாத்திட்டாங்க. ஆனா இது வரைக்கும் எங்களை எங்கேயும் மாத்தவும் இல்லை, எங்களுக்கான ஃபெசிலிட்டியும் இல்லை. அதை கேட்டா கரெக்டான பதிலும் இல்லை. இன்னைக்கு அஞ்சு மணி நேரமா பேரண்ட்ஸ் வெயிட் பண்ணி பாக்குறாங்க, இன்னும் ஒரு பதில் இல்லை. இவ்வளோ நேரம் நாங்கள் இப்போ இவ்வளோ நேரம் நாங்கள் இங்கே இருக்கோமே, எங்க டீன் வெளியே வந்து பார்த்தாரா? எதுவுமே பார்க்கவே இல்லை சார். ஹாஸ்டல் ஃபீஸ் மட்டும் நாங்கள் மெஸ்ஸுக்கு நாலாயிரம் ரூபா கட்டுறோம். கிளீனிங் சார்ஜ் ஒரு ரூபாய் வந்துருது. எலக்ட்ரிசிட்டி பில் கட்டுறோம், எலக்ட்ரிசிட்டி பில் கட்டுறோம், இத்தனை கட்டுறோம். இதை எங்கேயாவது பிரிச்சு நீங்க கட்டி பாத்துருக்கீங்க? ஆனா நாங்க இப்ப படிக்கிறது கவர்மெண்ட் காலேஜ்ல, மெடிக்கல் காலேஜ்ல அங்க தங்கி கட்டுறனால எங்களுக்கு மெயின்டெனன்ஸ் ஃபீஸ் வேற முந்நூறு ரூபாய் தனியா வாங்குறாங்க மந்த்லி மந்த்லி. அது எங்க- எதுக்கு வாங்குறாங்க?
இப்போ அதுக்குண்டான ரெசிப்ட்லாம் கரெக்டாக கொடுக்குறாங்களா?
சார், ரெசிப்ட் கொடுக்குறாங்க, பில்லு தராங்க, ஆனா அது எங்க போகுதுன்னு தெரியல.
ஒருத்தர் ஒருத்தர் பேசுங்கம்மா.
முந்நூறு ரூபாய் எதுக்குன்னா உங்க ஹாஸ்டல்ல சரி பண்ணதான் முந்நூறு ரூபாங்கிறாங்க. ஹாஸ்டல்ல ஒரு பில் ஒரு ரூமே உடைஞ்சு கிடக்கு, வந்து சரி பண்ணுங்கன்னா தனியா ஒரு ஐயாயிரம் ரூபாய் தாங்க அப்படிங்கிறாங்க. வேன் சரியில்லை, பா ஒரு சாதாரண பாத்ரூம் கூட சரியில்லை, சும்மா இது ஒரு நகர பாத்ரூம் வச்சிருக்காங்க.
நோடல் ஆஃபீஸர் என்ன சொல்றாரு?
பண்ணி தரேன் பண்ணி தரேன் மட்டும் தான் சொல்றாரு. ஆனா எந்த இன்ஃபர்மேஷனும் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
பேரண்ட்ஸ் கேட்டா பேரண்ட்ஸ்க்கு மரியாதையே கொடுக்காம பேசுறாங்க.